ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் குரோதி வருட புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கின்றது. சித்திரை மாத பிறப்பு. இந்த சித்திரை மாத பிறப்பினால் அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரோதி வருட பலனை இப்போ நம்ம பகிரப்போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷம் இந்த வருஷ ஆரம்பத்திலேயே, அதாவது மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் மு ஆரம்பித்த உடனேயே குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இது இது மட்டும்தான். வருஷ கடைசியில், அதாவது பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. வேறு எந்த கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. இந்த வருஷத்தில் மூன்று கிரகணங்கள் ஏற்படும். சந்திரன் சூரிய கிரகணங்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணங்கள் எதுவும் இந்தியாவில் தெரியாது. அதனால் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த க கர்ப்பிணி பெண்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைகள்லாம் கவனமாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இந்த வருஷம் கிரகணத்துக்கு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ ஆரம்பத்தில் கிரக நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுட்டா இன்னும் விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியில் வந்து சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது இந்த வருஷ ஆரம்பத்தில். மிதுன ராசியில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு, தினகிரகம்னு. ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது இருக்காரு. கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பின் மூலமாக யுத்தம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு அல்லது இரத்தம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பல நன்மைகள் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே சமயம் மீன ராசியில் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். சூ சுக்கிரனோட ராகுவும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து புதன் நீச்சஸ்தானம். ஸோ மீன ராசிங்கிறது வந்து புதனுக்கு நீச்சஸ்தானம். உச்ச கிரகத்தோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகம் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். உலக அளவில் பாரத தேசத்தோட புகழ் ஓங்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைத்து அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து வெற்றி வெற்றி காண்பார்கள். அது மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ஒரே ஒரு விஷயத்தில் மக்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிசிட்டி மற்றும் தண்ணீர், இது ரெண்டுலேயும் பொறுமையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கல்வித்தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அரசாங்கம் கொஞ்சம் புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, கலை, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. விவசாயம் சார்ந்த தொழிலில் வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் இந்த தண்ணீர் பற்றாக்குறை எல்லா நகரத்திலும் ஏற்படாது, ஒரு சில இடத்துல மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆண்டாக இருக்கும். உங்களுடைய உயர்வுக்குண்டான முயற்சிகளில் ஏதாவது ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா உங்கள் மனைவி இருப்பாங்க, ஒன்றா உங்கள் பெண் இருப்பாள், குழந்தை இருப்பா, இல்லாட்டி அம்மா இருப்பாங்க, இல்லாட்டி சகோதரி இருப்பாங்க, இல்லாட்டி காதலி இருப்பா, இல்லாட்டி எதுவுமே இல்லை ஒரு நண்பியாக ஒத்தி ஒரு பொண்ணு இருப்பா. என்னோட நண்பன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு உங்களை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அமோகமான பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது. அந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்த அன்பு நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வருமானம் நிறையா வருங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத வருமானம் இரு கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துல இருக்கார். வருஷ ஆரம்பத்திலேயே குரோதி வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஆரம்பிக்கிறதுனா, இரண்டாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை, எதிரிகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு இது. எதிரிகள் மட்டும் இல்லைங்க, எதிரிகள்கிட்ட நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்து அவன் பயந்துட்டு ஓடிடுவான். அதாவது காட்டு கத்தல் கத்துவாங்க தெரியுமா, அதிகாரத்தோடு பேசுவாங்க, அந்த மாதிரி பேசக்கூடிய வகையில் இருக்கீங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. முதல் நன்மை, உங்களுடைய விரையாதிபதி குரு சனி பார்வை விட்டு விலகிறாரு. எங்கே போகிறாருன்னா ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு செலவுகளை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்பொழுது செலவை குறைக்கக்கூடிய வகையில், சேமிப்பை தரக்கூடிய வகையில் தெளிவான சிந்தனையை கொடுப்பார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றம், மன தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும். என்னதான் இரண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் உங்களுக்கு வார்த்தைகளால் சிக்கல்களை ஏற்படுத்தினாலும் அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஏன்னா விரயஸ்தானாதிபதி விரயத்தை பார்க்கறதுனால மன தடுமாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். ஏன்னா என்றைக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த சனி பகவான் வந்து நேருக்கு நேராக மோதக்கூடிய ஆள். குரு பகவான் வந்து கொஞ்சம் பின்னாடி அறிவை பயன்படுத்தி உங்களை எப்படியெல்லாம் சிக்கலில் மாட்ட வைக்கணும்னு நினைக்கிறவர். அதனால் உங்களுடைய அறிவை பாதிப்படைய செய்யக்கூடிய வகையில் இருந்தார். இப்பொழுது அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீட்டுக்கு போய் அமர்றாரு. சுக்கிரனுடைய வீட்டுக்கு போய் அமர்றதுனால அந்த இடத்துல அவருக்கு பலம் கிடையாது. பலம் இல்லாததுனால அவருடைய பலம் இல்லாமல் பார்வை பலம் நல்லா இருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. லாபஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் குரு பார்வை கிடைக்கிறதுனால இது நாள் வரை தடைகள் அனுபவிச்சுட்டு இருந்த எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வேலை இல்லை சார், குழந்தை பாக்கியம் இல்லை சார், திருமணம் நடக்கலை சார், திருமணமாகிய மனைவி என்னை விட்டு பிரிஞ்சிருக்கா சார், இதெல்லாம் விலகி அவங்க எல்லாம் அவங்க விலகி போன மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அறிவை பயன்படுத்தி விட்டு கொடுக்கணும். ஏதோ ஒரு ஒரு மேடையில் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் சொன்னது தான், வெளியில் ஜெயிக்கணும்னா வீட்டுக்குள்ளே தோற்றுப்போ, நீ வெளியில் ஜெயிக்காமல் வீட்டுக்குள்ளே ஜெயிச்சு பிரயோஜனம் இல்லை. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுப்பதை காட்டிலும் கணவன் மனைவி விட்டு உறவில் விட்டு கொடுப்பது நல்லது. இந்த வருடம் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு குரு வர்றதுனால, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு அனுகூல வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு புதிய நண்பர்கள் அமையறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டு அவர்களாலும் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நானும் என் ஃப்ரெண்டும் பார்ட்னராக இருக்கோம் சார், எனக்கு எந்த அந்த ஃப்ரெண்டு வந்து அந்த பார்ட்னர் வந்து எனக்கு எந்த லாபத்தையும் கொடுக்கல சார்னா இந்த வருஷம் அவன் சாப்பிட்ட அத்தனை பணத்தையும் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க போகிறான். இத்தனை நாளாக கிடைக்காத லாபம் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நல்ல விஷயந்தான் சொல்கிறீங்க. ஆனால் எங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கே சார், இரண்டாம் இடத்து சனி தேவையில்லாத சண்டையை உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த வருஷம் ஜூலை மாதத்துக்கு அப்புறம் குரோ குரோதி வருஷத்தில் ஆடி ஆடி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தைகளில் மாற்றங்கள் தெரியும். அதிகாரமாக பேசிகிட்டு இருந்த இடத்துல பணிவாக பேசுவீங்க, மரியாதையாக பேசுவீங்க, சமயோஜிதமாக பேசுவீங்க, அறிவை பயன்படுத்தி பேசுவீங்க. வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற நாட்களாக ஆடி மாதத்துலேருந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆடி மாத சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த நாலு மாதங்கள் நீங்கள் பேச்சை குறைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிறதா எல்லாரும் கேட்பாங்க. அப்பேற்பட்ட யோகமான ஆண்டு. குறிப்பாக இந்த பிரசங்கம் பண்ணுறவங்க, கதாகாலட்சேபம் பண்ணுறவங்க, என்னை போன்ற ஜோதிடர்கள், இவர்களுக்கெல்லாம் வருமானம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, ரிப்போர்ட்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு சூப்பராக இருக்குங்க. அவ்வளவு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டு. முதல் நாலு மாதம் இந்த சித்திரையிலேருந்து ஆடி மாதம் வரைக்கும் பேசாமல் இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிறது தான் உலகமே கேட்கும். அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக இருக்குது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஜாஸ்தி ஆறுது, ஆனால் செலவை நீங்களே ஜாஸ்தி பண்ணிக்க போகிறீங்க.
ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய கௌரவத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, மனுஷனோட புத்தி என்ன தெரியுமா? பணமே இல்லாத வரைக்கும், சோத்துக்கே கஷ்டப்படுற வரைக்கும் ஒழுங்காக இருப்பான். பணம் வர ஆரம்பிச்செடுத்துன்னா அப்போ தான் போயிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு நான் ஹோட்டலில் ஒரு ஒரு சாப்பாட்டுக்கு எட்நூற்றம்பது ரூபா இலகு, ஒரு இலைக்கு எட்நூற்றம்பது ரூபா சாப்பாடு போய் நான் சாப்பிட்ணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருந்தார். அவர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அடுத்த வேளைக்கு சோப்பா சாப்பாடு கிடையாது, ஹெல்ப் பண்ணி எல்லார்கிட்டையும் கேட்பார். ஒன்ஸ் அவருக்கு வருமானம் வர ஆரம்பித்த உடனே அவருடைய சாப்பாடே வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், இந்த ஜிஎன் செட்டி ரோடில் இருக்கிற ஹோட்டல், இந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு தான் போவார். நான் கேட்பேன், சார் சேர்த்து வைக்க மாட்டேன் சார், வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார். அந்த மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஆனால் உங்களுக்கு செலவு வருமானத்தை காட்டிலும் செலவு ஈக்குவலாக இருக்கிறதுனால சேமிப்பையும் முதல் செலவாக செய்து வாருங்கள். உங்களுக்கு எதிர்காலம் வளமாக இருக்கும். இதற்கு பரிகாரம் என்ன? எங்களுக்கு சேமிப்பு அதிகப்படுத்துறதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, அம்பாள் வழிபாடு செய்யுங்கள், சிவ வழிபாடு செய்யுங்கள். அம்பாளையும், அதாவது மகாலட்சுமி தாயார் இல்லைங்க, உங்களுக்கு வருமானம் நிறையா கொடுக்குற மகாலட்சுமி தாயார், அதை சேர்த்து வைக்கிறதுக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு துர்கை வழிபாடு செய்யணும். கூடவே சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் மனசு வந்து உங்கள் அந்த அந்த தலகணம் ஏறாமல் கண்ட்ரோல்டாக இருக்கிறதுக்கு சிவ சக்தி வழிபாடு ஐக்கியத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மன நிம்மதியையும் கொடுக்கும்.